மதுரை மைந்தன் மக்கள் செல்வன் விஜயகாந்த் அவர்களின் இழப்பு அவரது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, கோடான கோடி மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு.
விஜயராஜ் அழகர்சாமி என்ற இயற்பெயர் கொண்ட இவருக்கு மதுரைதான் பிறப்பிடம். நடிப்புக் கலையில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள இவர் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்பதாம் ஆண்டு அகல் விளக்கு என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார்.
பின்னர் பல படங்கள் மூலம் புகழ் பெற்றார். இவருக்கு வெற்றி வாகை சூடிக் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம்.
இவருக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்தவர்கள் பலர், இவருடன் நடிக்க மறுத்தவர்கள் பலர். இருந்தாலும் இவரது விடாமுயற்சி இவரை மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றது.
சினிமா துறையில் புரட்சி கலைஞர் என்ற பட்டம் கொடுத்திருந்தாலும் ரசிகர்கள் இவரை கேப்டன் என்றே அழைத்து மகிழ்ந்தனர். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன் போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்து தமிழின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் பதினெட்டு படங்களில் நடித்து சினிமா துறையிலேயே மிகப்பெரிய சாதனை புரிந்தவர் நமது கேப்டன்.
கேப்டனின் அதிக படங்கள் சமூக விழிப்புணர்வு கொண்டே இருந்தது. ரமணா என்ற படம் இந்த வரிசையில் அடங்கும். ஊமை விழிகள், இந்த மாதிரி பல படங்களை வெற்றி வாகை சூடி சாதித்தவர் நமது கேப்டன். இந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து ஒரு பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட்டும் செய்தார்.
சினிமா துறையில் மட்டுமல்ல, அரசியல் களத்திலும் எதிர்க்கட்சி தலைவராக மக்களுக்காக சிம்ம கர்ஜனை செய்ததில் முக்கிய பங்கு இவருக்கு உண்டு.
அனைத்து நபர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கிய கேப்டன் இன்று நம்முடன் இல்லை. வருத்தத்திற்குரிய விஷயம் என்றாலும் அவர் நடித்த படங்கள், அவர் செய்த செயல்கள் எல்லாமே நம் மனதிற்குள் இருந்து அவரை நம்முடன் இருக்கச் செய்யும் என்பதில் ஐயமில்லை. என்றும் நம்முடன் தான் இருப்பார் நமது கேப்டன்.